Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையை அறிந்திருக்கிறீர்களே. அவர் ஐஸ்வர்யம் உள்ளவராயிருந்தும் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யவான்களாகும்படிக்கு உங்கள் நிமித்தம் தரித்திரரானாரே. நமக்காக தரித்திரரானார் என்று வாசிக்கிறோம். நம் நிமித்தம் அவர் தரித்திரரானாராம். அவர் ஐஸ்வர்யம் உள்ளவர் தான், இருந்தாலும் நம்முடைய நிமித்தம் அவர் தரித்திரரானார். எப்ப இயேசு நம்முடைய தரித்திரத்தை சுமந்தார்னு சொல்றதுக்காக சொல்றேன். அவர் பூமியில வந்த போது தரித்திரத்தை சுமக்கவில்லை. பூமியில வந்துட்டதுனால, வானத்திலிருந்து இறங்கி பூமிக்கு வந்துட்டதுனால தரித்திரத்தை சுமக்கல, தரித்திரராகவில்லை. இந்த பூமியும் ஐஸ்வர்யம் உள்ள பூமியா தான் இருக்கிறது. இயேசு இந்த பூலோகத்தில் இருந்த போது தரித்திரரா இருந்தாரா? இயேசு தரித்திரரா இந்த பூமியில இருந்தாரான்றதுக்கு பார்த்தீர்கள் என்று சொன்னால் இல்லை. பூமியில எவ்வளவு இருக்குது, என்ன இருக்குதுன்றது இயேசுக்கு நல்லா புரிந்தது. கொஞ்சம் வாசிக்க, சில வசனங்களை வாசிப்போம். மத்தேயு 12ஆம் அதிகாரம் 1 முதல் 8 வசனங்கள் இதை பார்ப்போம். அக்காலத்தில் இயேசு ஓய்வு நாளில் பயிர் வழியே போனார். அவருடைய சீஷர்கள் பசியாயிருந்து கதிர்களை கொய்து தின்னத் தொடங்கினார்கள். நல்லா கவனிங்க, உடனே சொல்லாதீங்க. பாருங்க, இயேசுவின் சீஷர்களே பசியா இருந்தார்கள். அந்த தரித்திர புத்தி தான் வேணாங்கிறது. பெரும் பணக்கார டாட்டாவுக்கே பசி எடுக்குது. பசி எடுக்கிறதுனால தரித்திரம் இல்ல. என்ன நடக்குதுன்னு பைபிளை வாசிக்கும் போதே தரித்திர நோக்கத்தோட வாசிக்க கூடாது. இயேசுவின் சீஷரே பசியா இருந்தார்களாம். இவர் என்ன பிரசங்கியார், இவரு பசியா இருக்க வேண்டும் கிடையாது அப்படி சொல்லி இல்ல. பசியா இருந்தான்னா பசிச்சது. தாத்தாவுக்கும் பிர்லாவுக்கும் கூட பசி எடுக்குது. பசி எடுக்கிறதுல தப்பு இல்ல. எப்படி சாப்பிட்டாங்கன்னு இருக்குது. பயிர்களை கொய்து தின்ன தொடங்கினார்கள். வழியில போயிட்டே இருக்கிறாங்க. யாருடைய நிலமோ என்னமோ என்னமோ விளைஞ்சு கிடக்குது. அது பாட்டுக்கு போக போக பறிச்சு பறிச்சு சாப்பிட ஆரம்பிக்கிறார்கள். பரிசேயர் அதை கண்டு அவரை நோக்கி, இதோ ஓய்வு நாளில் செய்யத்தகாத உம்முடைய சீஷர்கள் செய்கிறார்கள். ஒரு நியாயப்பிரமாணத்தை கொண்டு வர்றான் பாருங்க. கொண்டு வந்து ஓய்வு நாளே ஆசரிப்பாயாகன்னு சொல்லியிருக்கு நியாயப்பிரமாணத்தை. அது ஓய்வு நாள்ல ஆசரிப்பாயான்றதை ரொம்ப தூரம் கொண்டு போயிட்டாங்க அவங்க. ஓய்வு நாள் எப்படி ஆசரிக்கூடாதுன்னா வேலை செய்யாதேன்னாங்க. சரி, ஆண்டவர் 6 நாள் வேலை செஞ்சு 7வது நாள் ஓய்ந்தார், அதனால நீ ஓய், வேலை செய்யாத, ஓய்ந்துரு அப்படின்னு சொன்னாங்க. சரி, நல்லதுதான். எப்படி ஓஞ்சிருக்குதுன்னு அது ஒரு பெரிய பிரச்சனையாச்சு. எப்படி ஓஞ்சிருக்கிறதுன்றதுக்கு பெரிய புக்கெல்லாம் எழுதி வச்சிருக்காங்க யூதர்கள். என்ன சொல்றான், ஓய்ந்திருக்கிறதுனா போய் பயிரிடக்கூடாது, பயிரிட்டதை அறுவடை செய்யக்கூடாது, இப்படின்னு 1008 ரூல்ஸ் பாருங்க. பயிரிடுறதுன்னா உழுகணும், உழுறதுன்னா வேலை, ஆகவே உழக்கூடாது இப்படின்னு விவரமா ஒரு ஒரு டீட்டெயிலா பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்புறம் எங்க வந்து இது சேர்ந்ததுன்னா ரொம்ப பாருங்க, மதம் அப்படிதான். உழுகிறது மட்டும் இல்ல, அப்புறம் சொன்னாங்க வீட்டுல ஒரு சேர் அங்கிருந்து டர்ன்னு நீங்க இழுத்துட்டு வந்தா அல்லது ஒரு மேஜையை இழுத்துட்டு வந்தா கூட அது கூட உழுகிறது மாதிரி ஆயிடுது, அதனால அதையும் இழுக்காத நீ. ஆமா, லைஃப் அண்ட் டைம்ஸ் ஆஃப் ஜீசஸ்னு ஒரு புக் இருக்கு. எடர்ஷைம்னு ஒரு எழுதி இருக்கிறார். வாசிக்க வாசிக்க சிரிப்பா தான் வரும். இதெல்லாம் இவருடைய பழக்க வழக்கங்கள் இந்த நியாயப்பிரமாணத்தை எந்த அளவுக்கு கொண்டு போயிட்டாங்கன்னு பாத்தீங்கன்னா வேடிக்கையா இருக்கும். ஒரு அட்டர் நான்சென்ஸ் மாதிரி ஆக்கிட்டாங்க. இதை ரெடிகுலஸ் லெவலுக்கு கொண்டு போயிட்டாங்க. இப்படிப்பட்ட ஆட்கள் பாருங்க, இவன் வந்து கொய்து தின்னார்கள் போக போக பறிச்சு சாப்பிட்டுட்டே இருக்கிறான். சாப்பிட்டுட்டே இருந்த உடனே இதை கிரிட்டிசைஸ் பண்றாங்க. ஒரு நியாயப்பிரமாணத்தை எடுத்து ஓய்வு நாள்ல வேலை செய்யக்கூடாதுன்னு இருக்குது, இவன் இப்படி செய்யலாம், இவன் என்ன பெரிய வேலை செஞ்சுட்டான், பசிச்சது எடுத்து சாப்பிட்டுட்டான், இங்க ரெண்டு பறிச்சு இப்படி வாயில போட்டிருப்பான், அவ்வளவுதான், இதை போய் ஒரு வேலைங்கிறதா? பாருங்க, இயேசு சொல்றார் பதில். இயேசு பிரமாதமா பதில் சொல்ற, இயேசு மாதிரி பதில் சொல்ல கத்துக்கணும் நாமளும். அதற்கு அவர், தாவீதும் அவனோடு இருந்தவர்களும் பசியா இருந்த போது செய்ததை நீங்கள் வாசிக்கவில்லையா? வசனத்தையே திரும்ப திரும்ப எடுக்கிறார் பாருங்க. இவன் எடுக்கிற வசனத்தையே அவரும் எடுக்கிறார். பைபிளை சரியா வாசியாங்கிறாரு. சும்மா பைபிளே கோட் பண்ணிட்டு இருக்காது, எனக்கும் பைபிள் தெரியும். வாசிக்கவில்லையா? தாவீதும் அவனோடு இருந்தவர்களும் வாசிக்கவில்லையா? அவன் தேவனுடைய வீட்டில் பிரவேசித்து ஆசாரியர் தவிர வேறொருவரும் புசிக்கத்தகாத தேவ சமூகத்து அப்பங்களை தானும் தன்னோடு இருந்தவர்களும் புசித்தார்களே. அன்றியும் ஓய்வு நாட்களில் ஆசாரியர்கள் தேவாலயத்தில் ஓய்ந்திராமல் ஓய்வு நாளை வேலை நாளாக்கினாலும் குற்றமில்லாது இருக்கிறார்கள் என்று நீங்கள் வேதத்தில் வாசிக்கவில்லையா? ஓய்வு நாள்ல ஆசாரியர்கள் எல்லாம் தேவாலயத்தில் ஓய்ந்தில்லை, அவங்க வேலை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஒரு வீட்டுல சொல்றாங்க, எங்க அப்பா ஓய்வு நாளை விசுவாசிக்கிறாருங்க. அவர் சொல்றாரு, மகளே தூங்கு நல்லா, ஞாயிற்றுக்கிழமை நல்லா தூங்கு, கோயில்லாம் வேணாம் மகளே, நல்லா தூங்கு. பைபிள் எழுதியிருக்கு ஓய்வு நாள் ஓய்வெடு சொல்றாரு. ஓய்வு நாள் ஆசாரியர்லாம் வேலை தான் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு எனக்கு ஃபுல் டைம் ஒர்க்கு இருக்கிறீங்களா? 3 தடவை பிரசங்கம் பண்ணணும், இன்னைக்கு லீவு கிடையாது எனக்கு. உங்களுக்கெல்லாம் லீவா இருக்கலாம், எனக்கு ஒர்க்கு. அதான் சொல்றாரு, ஆசாரியர்கள் வேலை செஞ்சுறாங்களே அது தப்பு இல்லையா? நீங்க வாசிக்கலையா? தேவாலயத்திலும் பெரியவர் இங்கே இருக்கிறார் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன், பலியை அல்ல இரக்கத்தை விரும்புகிறேன் என்பதன் கருத்து இன்னதென்று அறிந்தீர்கள் என்றால் குற்றமில்லாதவர்களை நீங்கள் குற்றப்படுத்த மாட்டீர்கள். இவங்க செஞ்சது தப்பே இல்லைங்கிறாரு. மனுஷகுமாரன் ஓய்வு நாளுக்கும் ஆண்டவராய் இருக்கிறார். அதாவது தேவன் வந்து இப்படி ஓய்வு நாள் குறித்த பிரமாணம் மற்ற பிரமாணங்களை மனுஷனுக்காக உண்டாக்குனவர் ஒழிய மனுஷன பிரமாணத்துக்காக உண்டாக்கல. விளக்கி சொல்றேன். ஆதியிலே தேவன் பிரமாணங்களை எல்லாம் ஏற்படுத்தி வச்சு விட்டு, இப்போ நான் ரூல் எல்லாம் ஏற்படுத்திட்டேன், நிறைய ரூல் எல்லாம் வச்சிருக்கிறேன், இப்போ இந்த ரூல் எல்லாம் ஃபாலோ பண்றதுக்கு யாராவது மனுஷன் வேணுமே அப்படின்னு சொல்லி மனுஷனை உண்டாக்கல. இருக்கீங்களா? முதல்ல மனுஷனை உண்டாக்கி இந்த மனுஷன் பாவம் செய்து விழுந்து போன உடனே இவனை எப்படி ஆசீர்வதிப்பது என்பதை இவனுக்கு காண்பிக்கும்படியாக, இவன் எப்படி ஆசீர்வாதத்துக்குள்ள திரும்ப வருவது என்று காண்பிக்கும்படியாக வசனத்தை கொடுக்கிறாரு, தேவனுடைய வார்த்தையை கொடுக்கிறாரு. அவன் விழுந்து போறதுக்கு முன்னாலேயே தேவனுடைய வார்த்தையை கொடுக்கிறாரு. ஏன் என்று சொன்னால் அவன் அது என்ன தேவனுடைய வார்த்தை? இந்த நன்மை தீமை அறியத்தக்க மரத்தின் கனியை நீ புசியாதிருப்பாயாக, புசிக்கும் நாளிலே சாகவே சாவாய். அங்க ஜீவ விருட்சத்தின் கனி அங்க வைக்கப்பட்டிருக்கு, அந்த மரமும் இருக்குது, அதுல எடுத்து அவன் புசிக்க வேண்டும் என்பதுதான் தேவனுடைய விருப்பம். அப்ப தேவனுடைய வார்த்தை எது கொடுக்கப்பட்டது? அது ஒரு பிரமாணம் மாதிரி. அதுதான் தேவனுடைய வார்த்தை, அது ஒரு கட்டளை. அந்த பிரமாணத்தை ஏன் அவன் கை கொள்ள வேண்டும்? அவன் கை கொள்ளும் போது அவன் என்றென்றைக்குமாய் வாழ்ந்து தேவன் ஏற்படுத்தி இருக்கிற இந்த உலகத்தின் எல்லா நன்மைகளும் அனுபவித்து ஆசீர்வாதத்தோட என்றென்றைக்கும் வாழ வேணும். அதுக்காக தான் ஜீவ விருட்சத்தின் கனி, அதை புசிச்சு தேவனுடைய நன்மைகள் எல்லாம் என்றென்றைக்கு அனுபவித்து சாகாமை அடைந்து அப்படியே வாழ வேண்டும் என்பதுதான் தேவனுடைய விருப்பமாயிருந்தது. அதனால சொன்னார், இதை புசிக்காத, இது உனக்கு இல்ல, இதை புசிக்கவே புசிக்காத, புசிக்கும் நாள்ல சாகவே புசிக்காம இருந்த அன்னைக்கு வரைக்கும் அப்படியே நல்லா போயிட்டு இருந்தது வாழ்க்கை. அதுக்காக தான் கொடுத்தாரு. மனுஷனை நல்ல வழியில அவனை வாழ வைக்கும்படியாக, அவனுக்கு அது பிரயோஜனமா இருக்கும்படியாக பிரமாணங்களை மனுஷனுக்காக ஏற்படுத்தினாரே ஒழிய மனுஷனை பிரமாணங்களுக்காக ஏற்படுத்தவில்லை. மனுஷனுக்காக பிரமாணம் ஏற்படுத்தப்பட்டதுனாலே மனுஷன் பெரியவனா பிரமாணம் பெருசா? வீடு யாருக்கு கட்டுறோம்? சிம்பிள் இல்லஸ்ட்ரேஷன், வீடு எனக்கு கட்டுறேன். அப்ப நான் பெரியவனா வீடு பெருசா? எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, வீடு மட்டும் இந்த செவுரு இடிஞ்சு இடிஞ்சு விழுந்துடக்கூடாது. ஐயோ, என்ன பாதுகாக்கிறதுக்கு தான் இந்த செவுரு. நான் தான் முக்கியம், உள்ள இருக்க ஆள் தான் முக்கியம். வீடு அழகா இருந்த பிரயோஜனம் இல்லை, நான் நல்லா இருக்கணும். நான் நல்லா இருந்தா எனக்கு நல்ல வீடு தேவை, அவ்வளவுதான் ஒழிய வீடு முக்கியம் இல்லை. வீடை விட பெரிய ஆள் நான். இதெல்லாம் எபிரேயர் 1:2 அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. நல்லா கவனிக்க வேண்டும். அப்ப இயேசு என்ன சொல்றாரு? என்ன பிரமாணம் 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 அடிச்சுக்கிற, இந்த ரூல் அந்த ரூல்னு. பிரமாணங்கள் எல்லாம் தேவன் மனுஷனை நல்லா வாழ வைக்கிறதுக்காக, அவனை நல்லா இருக்கணும்ன்றதுக்காக, அவனுடைய வசதிக்காக பிரமாணத்தை ஏற்படுத்தினார ஒழிய மனுஷனை இதன் போல போட்டு சித்திரவதை பண்றதுக்கு பிரமாணத்தை ஏற்படல. பசி இருந்தாலும் நீ சாகு, ஓய்வு நாள்ல மயக்க அடிச்சு விழு பரவாயில்ல, ஆனா எடுத்து மட்டும் சாப்பிட்றாத, எடுத்து சாப்பிட்டீன்னா நீ பிரமாணத்தை மீறிடுற. என்ன நான்சென்ஸ் என்றார். மனுஷனுக்காக பிரமாணம் ஏற்படுத்தப்பட்டது. மனுஷன் எல்லாவற்றையும் நல்லா அனுபவிக்க வேண்டும் என்று பிரமாணம் ஏற்படுத்தப்பட்டது. நீ போடுற பிரமாணம் என்னன்னா அவனை சாகடிச்சிரும் அப்படிங்கிறாரு. பிரமாணத்தை நீ அப்படியே தலைகீழா மாத்துகிற என்று சொல்கிறார். இன்னொரு வசனத்துக்கு திருப்போம், இதனுடைய விளக்கங்களை வேற இடத்துல வாசிக்கிறோம் பாருங்க. லேவியராகமம் 19:9-10. நீங்கள் தேசத்தின் பயிரை அறுக்கும் போது, தேவன் அந்த காலத்துல இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கிறாரு, ஃபார்ம் ஓனருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கிறாரு, விவசாயிக்கு, நிலத்தின் ஓனருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன். நல்லா கவனிங்க, இது ரொம்ப முக்கியமான. லேவியராகலாம் போர் அடிக்குதுன்னு நினைக்காதீங்க, வாசித்து பாருங்க. நீங்கள் தேசத்தின் பயிரை அறுக்கும் போது உன் வயலின் ஓரத்தில் இருக்கிறதை தீர அறுக்காமலும் சிந்தி கிடக்கிற கதிர்களை பொறுக்காமலும் உன் திராட்சை தோட்டத்திலே பின் அறுப்பை அறுக்காமலும் அதிலே சிந்தி கிடக்கிற பழங்களை பொறுக்காமலும் அவைகளை ஏழை எளியவனுக்கும் பரதேசிக்கும் என்ன பண்ணுவாய்? விட்டு விடுவாயாக.
நல்லா கவனிங்க. 9ஆம் வசனம் வந்து பயிரை அறுக்கும் போது என்று சொல்லுகிறது வந்து இந்த விவசாயிக்கு சொல்லப்படுகிறது. விவசாயிக்கு என்ன சொல்லப்படுகிறது? நீ அறுக்கும் போது ஒண்ணு பண்ணுப்பா அப்படிங்கிறார் ஆண்டவர். பாருங்க, பாவர்ட்டி மென்டாலிட்டிக்கும் தேவனுடைய மென்டாலிட்டிக்கும் எவ்வளவு பெரிய வித்தியாசம் இருக்குது. தரித்திர புத்திக்கும் தேவனுடைய புத்திக்கும் எவ்வளவு பெரிய வித்தியாசம். தேவன் சொல்றாரு, நீ அறுக்கும் போது இந்த வயல்ல ஓரத்துல இருக்கிறது இதெல்லாம் தீர மொட்டை மொட்டையா அறுத்துட்டு போயிடாத, கொஞ்சம் மீதி விடு. ஏன் அது மீதி விடுக்கணும்? சிந்தி கிடக்கிறதையும் பொறுக்காத, ஒட்ட ஓரமா அறுத்துறாத, கொஞ்சம் அப்படி அட்ஜஸ்ட் எல்லாம் விட்டு வை, கொஞ்சம் அப்படி இருக்கட்டும், சிந்தி கிடக்கிறது அப்படியே கிடக்கட்டும். ஏன்? பழங்களா இருக்கும் போதும் சரி, திராட்சை தோட்டத்துல அறுப்ப பின் அறுப்ப அறுக்காத, முன்னால இருந்து எடுத்துக்க. சிந்தி கிடக்கிற பழங்களை பொறுக்காத. ஏன்? அவைகளை எளியவனுக்கும் பரதேசிக்கும் விட்டு விடுவாயாக. பரதேசினா டிராவலர், எங்கிருந்தோ வர்றான், இந்த பக்கமா வர்றான், வழியில போயிட்டே இருக்கான், பசி எடுக்குது அவனுக்கு, சாப்பிட்டு போறாங்கிறார். இதுதான் ப்ராஸ்பெரிட்டி மென்டாலிட்டி. யாராவது ஃபாலோ பண்றாங்களா உங்களுக்கு தெரியுமா? இந்த உலகத்துல யாராவது ஃபாலோ பண்றாங்களா? ப்ராஸ்பெரிட்டி மென்டாலிட்டி இது. இது என்ன சொல்லுது? ஓரத்தெல்லாம் வெட்டி மொட்டையா அறுத்து எல்லாத்தையும் எடுத்துறாத, கீழே கிடக்கிறதெல்லாம் எல்லாத்தையும் பொறுக்கி ஒண்ணு விடாம எடுத்துட்டு வந்துடாத, கிடக்கட்டும் அது பாட்டுக்கு. ஏன்னா வழியில போறவன், கொஞ்சம் ஏழையா இருக்கிறவன், தேவைப்படுறவன், பசியா இருக்கிறவன் போற வர்றப்ப அப்படியே சாப்பிட்டுக்கிட்டு போகட்டும். அப்ப யாருக்குமே பசியில சாக வேண்டியது கிடையாது என்று சொல்றார். இதுதான் பாருங்க. ஆனா இதை கேட்டுவிட்டு பக்கத்து வீட்டுல போய் எடுத்து சாப்பிட்றாதீங்க. பக்கத்து வீட்டு மரத்துல இருந்து மாம்பழத்தை அடிச்சு பைபிள்ல சொல்லி இருக்கான், இன்னைக்கு தான் பிரசங்கம் நடந்ததாக்கம். ஓரமா ஒட்டை வெட்டுறாதுன்னு சொல்லி இருக்கு, மீதி வையின்னு சொல்லி இருக்குது. உனக்கு என்ன தெரியும், நான் கொஞ்சம் எடுத்துக்கிறேன் அப்படின்னு எடுத்துக்கூடாது. ஏன்னா அவன் ப்ராஸ்பரிட்டி மென்டாலிட்டி இல்லை, அவன் தரித்திர புத்தியில இருக்கிறான். ஒரு மாங்காயை பறிச்சா கூட அவன் ஓடி வந்து கூடு என் மாங்காய் அப்படின்னு பிடுங்கிட்டு போயிடுவான். இது வேற மாதிரி மென்டாலிட்டி. அது கர்த்தர் எவ்வளவு பெரிய ஒரு ப்ராஸ்பரிட்டி மென்டாலிட்டியில இருக்கார். அப்புறம் ஓர வெட்டாத, கீழே இருக்கிறதெல்லாம் பொறுக்காத, வழியில போகிறவன் ஏழை அவன் அவன் எல்லாம் சாப்பிட்டுட்டு போகட்டும்ங்கிறாரு. அதுதான் அங்க ஒரு மத்தேயு 12ஆம் அதிகாரத்துல நடக்குது. சீஷர்கள் போயிட்டே இருக்கிறாங்க, வசனத்தின்படி செய்யறாங்க இவங்க. ஹலோ, போயிட்டே இருக்கிறாங்க. ஆண்டவர்கிட்ட சொல்லியிருப்பாங்க, ஆண்டவரே கொஞ்சம் ஒரு மாதிரி பசியா இருக்குதே, பக்கத்துல ஹோட்டல் ஒண்ணும் காணோம், போய் நம்ம போய் சாப்பிடறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும் போல கொஞ்சம். ஆண்டவர் சொல்றாரு, அதான் சொல்லியிருக்கப்பா, லேவியராம் 19ஆம் அதிகாரத்துல சொல்லி இருக்குது, 9:10 சொல்லி இருக்குது. போற வழியில அவன் அவன் வயல்ல இருந்து அப்படியே எடுத்துக்கிட்டு அங்க போய் இருக்கிறது, போற வெட்டாம இருக்கிறது, போனது வந்ததெல்லாம் எடுத்து அப்பாட்டி சாப்பிட்டுட்டே வா. இயேசுவுக்கு தெரியும் இந்த பூமியில கிடக்கிற அந்த செல்வத்தை எப்படி சொந்தமாக்குவது, அதை எழுப்பது எப்படி, அதை அனுபவிப்பது எப்படி, எதுக்கு இங்க கிடக்குது, யார் இங்க வச்சது, இதை யார் உண்டாக்குகிறது. மனுஷன் விதைக்கிறான், தேவன் தான் விளைச்சல கொடுக்கிறாரு. இதெல்லாம் யாருடைய காரியத்தினால் நடக்குது, யாருடைய கை இதுக்கு பின்னால இருக்கிறது. தரித்திர புத்தி இல்ல பாருங்க. அவர் சொல்றாரு, இவன் எடுத்தது சாப்பிட்டது கரெக்ட் தாங்கிறாரு. இருக்கீங்களா? அப்ப பூமியை பார்க்கும்போது இயேசு பார்த்த மாதிரி பார்க்கணும். நம்ம பார்க்கும்போது எப்படி பார்க்கணும்? இதெல்லாம் எனக்கு தான் விளைஞ்சு கிடக்குது, நான் சாப்பிடுறதுக்காக தான், இதெல்லாம் எனக்காக தான், தேவன் இதை விளைய பண்ணுகிறார்.
தேவன் இந்த பூமியை சம்பத்தால் நிறைத்திருக்கிறார். பூமியும் அதன் நிறைவும் கர்த்தருடையது, கர்த்தருடையதெல்லாம் என்னுடையது. அதனாலதான் பாருங்க, ஒரு தடவை டாக்ஸ் கட்ட வேணும் என்று நிலை வந்த போது அவர் சொல்றாரு, போய் ஒரு மீனை பிடி, மீன் வாய்க்குள்ள காசு இருக்கும், அதை எடுத்து உனக்கும் எனக்கு சேர்த்து கட்டிட்டு வான்ட்டார் டாக்ஸ். என்ன இருக்குது, எங்க இருக்குது, தரித்திர புத்தியே கிடையாது பாருங்க, எல்லாம் இங்க இருக்குதுன்னு தெரியும் அவருக்கு. அவன் ராவெல்லாம் ட்ரை பண்ணிட்டு நெட்டை வந்து கழுவிட்டு இருந்தான். காலையில வந்து வலையை கழுவி ஓரமா போட்டுடலாம், அவ்வளவுதான் இன்னைக்கு போச்சு, அவ்வளவுதான் இன்னைக்கு நமக்கு தரித்திரம் தான், இன்னைக்கு ஒன்றும் சம்பாத்தியம் கிடையாதுன்னு ஓரமா வச்சுட்டான். அவர் சொல்றாரு, எடுப்பா நெட்டை, உன் போட்டை வேற நான் வேற யூஸ் பண்ணிட்டேன், இதுக்கு ஏதாவது ரெண்ட் உனக்கு கொடுக்கணும், உனக்கு நல்லா பே பண்ணிட்டு போறேன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் நல்லா ஆழத்துல போடுனாரு. ஐயோ ஆண்டவரே, நான் ஆழத்திலையும் போட்டு பார்த்துட்டேன், எல்லா இடத்துலையும் போட்டு பார்த்த கடலே எனக்கு தத்துப்படியா தெரியும், நான் இவ்வளவு நாள் மீன் பிடிக்கிறேன், எனக்கு தெரியாத ஒண்ணு இல்லை. அவர் சொல்றாரு, உனக்கு தெரியாத ஒண்ணு இல்லை, எனக்கு தெரியாத ஒண்ணு இல்லை, என்ன போட்டேன்னு எனக்கு தெரியும், இந்த சமுத்திரத்துக்குள்ள என்ன இருக்குதுன்னு என்ன கேளு, இந்த சமுத்திரத்துல மீன் இல்லைன்னு மட்டும் என்கிட்ட கதை சொல்லாத நீ. இருக்கீங்களா? இங்க ஒண்ணு இல்லை, இந்த தரித்திர பூமியில இருக்கிற ஆண்டவரே, இந்த தேசத்துல வந்து இருக்கிற ஆண்டவரே, இந்த பூமியில வந்து மாட்டிட்டு இருக்கிறேன் ஆண்டவரே, இங்க என்ன இருக்குது ஒண்ணு இல்ல இல்ல ஆண்டவரே, மனக்கண்களை திறந்தருளும், இங்க என்ன இருக்குதுன்னு பாக்குறதுக்காக, பூமியும் அது நிறைவும் கர்த்தருடையது என்று சொல்லி இருக்குது, அதை நான் காணும்படியாக என்னுடைய கண்கள் உம்முடைய அதிசயங்களை காணும்படியாய் திறக்கப்படட்டும், நிறைவினால் என்னுடைய கண்கள் நிரம்பட்டும், என்னுடைய அறிவு உம்முடைய நிறைவினால் நிரப்பப்படட்டும். எவ்வளவு பெரிய நிறைவு இந்த பூமியில் இருக்குது என்பதை பார்க்கும்படியாக அதை குறித்த ஒரு தரிசனத்தை எனக்கு தாரும். இதை எப்படி நான் எடுத்து, இதை எப்படி நான் அனுபவித்து, எப்படி இது கர்த்தருடைய நோக்கங்களை என்னுடைய வாழ்க்கையில் நிறைவேற்ற வேண்டும் என்று எனக்கு கற்றுக் கொடும் ஆண்டவரே. அப்படிதான் ஜெபிக்கணும் ஒழிய இது என்ன இங்க வந்து மாட்டிக்கிட்டோமே நினைக்க கூடாது. இருக்கீங்களா? அவர் சொல்றாரு, ஆழத்துல போடு. ஆழத்துல போட்டு எடுத்தா மீன் சும்மா போட்டு அமுங்குற அளவுக்கு, வலை கிளியிற அளவுக்கு வருது. பக்கத்து போட்டெல்லாம் கூப்பிட்டு அதையும் நிறைச்சி ரெண்டு போட்டையும் கொண்டு வந்து கரையில சேர்க்கறதுக்குள்ள பெரும்பாடா போச்சு. இன்னும் 10 போட்டு இருந்தாலும் நான் சொல்றேன், அந்த 10 போட்டையும் நிரப்புறதுக்கு சமுத்திரத்துல மீன் இருக்குது. எவ்வளவு பெரிய கப்பலை கொண்டாலும் அவ்வளவு பெரிய கப்பலை நிரப்புறதுக்கு சமுத்திரத்துல மீன் இருக்குது. ஆனா ஏன் அது ஆகிறது இல்லைன்னா, இந்த பேதுரு மாதிரி ஆளுங்க நின்றுட்டு என்ன சொல்லிருக்காங்க, நான் ராவெல்லாம் ட்ரை பண்ண ஆண்டவரே, நான் ட்ரை பண்ணாத இடம் இல்ல ஆண்டவரே, நான் எல்லாம் செஞ்சு பார்த்த ஆண்டவரே, அங்க ஒண்ணும் இல்ல ஆண்டவரே. இருக்கீங்களா? என்ன சொல்லணும்? நம்முடைய ஜெபம்லாம் அப்படி இருக்கக்கூடாது. என்ன ஆண்டவரே, நான் தேடி பார்த்துட்டேன் ஆண்டவரே, அலைஞ்சு பார்த்துட்டேன் ஆண்டவரே, கிடைக்கல ஆண்டவரே சொன்ன ஆண்டவரே, பூமியும் அது நிறைவும் உம்முடையது, உம்முடையதெல்லாம் என்னுடையது. எல்லாரும் கரங்களை உயர்த்தி சொல்லுவோம், கர்த்தாவே, பூமியும் அதன் நிறைவும் உம்முடையது. இந்த பூமி உம்முடைய ஐஸ்வர்யத்தால் நிறைந்திருக்கிறது, அளவற்ற ஐஸ்வர்யத்தால், எண்ணில் அடங்கா ஐஸ்வர்யத்தால் நிறைந்திருக்கிறது. உமக்கு சொந்தமானதெல்லாம் எனக்கு சொந்தம். என் மனக்கண்களை திறந்தருளும். இதை எடுக்க, இதை அனுபவிக்க, சொந்தமாக்க, இதில் வாழ எனக்கு உதவும். அதுதான் நடக்கணும். அதுக்குதான் இப்ப சர்ச்சுக்கு வந்திருக்கோம் பாருங்க.
சர்ச்சுக்கு எதுக்கு வர்றோம்? இந்த மனக்கண்கள் திறக்கப்பட வேண்டும் என்றுதான் இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். அதனால்தான் இயேசு சொன்னார் பாருங்க. அதனால்தான் இயேசு பூமியில இருக்கும்போது தரித்திரரா இல்லைன்னு நான் விசுவாசிக்கிறேன். ஐயாவே, பூமியில அவர் வாழ்ந்தப்ப தரித்திரரா இல்லை. பல காரணங்கள் சொல்லிட்டேன். அதுக்கு பூமியில யார் சொன்னா? அவர் தான் சொன்னாரு, ஒன்றை குறித்தும் கவலைப்படாதீங்க. அப்ப அவர் தரித்திரத்தில் இருப்பாருன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? என்னத்தை புசிப்போம், என்னத்தை உடுத்துவோம், என்னத்தை உண்போம் என்பதை குறித்து கவலைப்படாது இருங்கள். அப்படியே சொல்லிட்டு வந்து கடைசியில சொல்றார் மத்தேயு 6:33, தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் முதலாவது தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். ஒரு பிரசங்கியாரு ஒண்ணுமே இல்லாம தேடுங்கள், எல்லாம் கூட கொடுக்கப்படும் கூட கொடுக்கப்படும் சொன்னா ஜனங்க கேட்டிருப்பாங்க, ஏன் உண்மைக்கே பாவம் பசி பட்டினியில இருக்கிற நீர், கூட கொடுக்கப்படும் கூட கொடுக்கப்படும் என்ன அர்த்தம் அப்படின்னு அவங்க கேட்டிருப்பாங்க. நான் உண்மையாகவே நம்புகிறேன், வேதத்துல பல ஆதாரங்கள் இருக்குது. இதுக்குன்னு வேதத்தை ஒரு தடவை ஸ்பெஷலா வாசிங்க பார்ப்போம். காஸ்பல்ஸ மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான ஒரு தடவை தனியா வாசித்து இயேசு இந்த பூமியில வாழ்ந்த போது தரித்திரத்துல இல்லை என்கிறதுக்கு எல்லா பாயிண்ட்கள்லாம் எழுதிட்டே வாங்க. ஏன் இந்த மாதிரி காரணங்கள்லாம் எழுதிட்டு வாங்க. அவர் தான் சொல்றாரு, உன்னை பற்றி கவலைப்படாதீங்க, ஆகாயத்து பறவைகளை பாருங்க, லீலி புஷ்பங்களை பாருங்க, இது எப்படி உடுத்தப்பட்டிருக்கு. சாலமோனை காட்டுல ரொம்ப கிராண்டா உடுத்தி இருக்கார் ஆண்டவர். பறவைகளுக்கு யார் ஆகாரம் தர்றது? ஆண்டவர் சொல்றாரு, நான் தர்றேன் ஆகாரம்ன்றாரு. எல்லாம் இருக்குது இந்த பூமியில, எல்லாருக்கும் ஆகாரம் ஏராளமாய் இருக்கிறது. கர்த்தர் கிளீனா சொல்லிட்டாரு, எல்லாம் இருக்குது, பறவைக்கு இருக்குது, உனக்கு இருக்குது, எல்லாருக்கும் இருக்குது, ஏன் கவலைப்பட்டு இருக்க? What is wrong with you? ஏன் இதை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருக்கா? எல்லாம் இருக்கு, இருக்குன்றதை யோசிக்க ஆரம்பிச்சுட்டு தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் முதலாவது தேடுங்கள், அப்பொழுது எல்லாம் உங்களுக்கு. நான் கேட்கிறேன், எல்லாம் கூட கொடுக்கப்படும் சொன்னாரே, அவருக்கு கூட கொடுக்கப்பட்டிருந்ததா இல்லையா? இருக்கீங்களா? ஹலோ, எல்லாம் அமைதியில் ஆயிட்டீங்க. எல்லாம் கூட கொடுக்கப்படும் சொன்னாரு, அவருக்கு கூட கொடுக்கப்பட்டிருந்ததா? நான் சொல்லுகிறேன், ஆமா. அவர் தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடினவர், தேவனுடைய சித்தத்தை செய்தவர், இந்த பூமியில நிறைவேற்றினவர். நான் சொல்லுகிறேன், அவர் ஒரு நாளும் குறைவுபட்டது கிடையாது. அவருக்கு தேவையான எல்லாம் கொடுக்கப்பட்டிருந்தது, இன்னும் அதிகமாகவே கொடுக்கப்பட்டிருந்தது. நிறைவினால் அவர் வாழ்ந்து வந்தார். இருக்கீங்களா?